ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் varahi உன்னிடம் இன்று சில நிமிடங்கள் பேச வேண்டும். இந்த சில நிமிடத்தை எனக்கு கொடுக்காமல் உன் வேலை இருக்கிறது என்று தாண்டி செல்லாதே. இதுவரை இதை பொறுமையாக கேட்டாய் என்றால் நடந்து கொண்டிருக்கும் விஷயம் முழுமையாக உனக்கு தெரிந்துவிடும். உன் வாழ்க்கை துணை நேற்று இரவு யோசித்து யோசித்து விடுவதற்குள் ஒரு முடிவை எடுத்திருக்கிறார். அந்த முடிவு அவராக எடுத்தாரா, இல்லை அவரை துன்புறுத்தி வலியுறுத்தி எடுக்க வைத்தார்களா என்பதை பற்றி உன்னிடத்தில் இப்பொழுது நான் பேச வேண்டும். உன் வாழ்க்கையை உன்னையும் மீறிய காரியங்கள் எத்தனையோ நடந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் யார் யாரோ விளையாடியும் இருக்கிறார்கள். உன்னை ஒரு கை பிடியாக்கி உன்னை பல முடிவுகளை எடுக்க வைத்து இன்று இந்த நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அதனால் இன்று நீ பட்டு கொண்டிருக்கும் வேதனைக்கு அளவில்லாமல் போய்விட்டது. இனியாவது உன் கோபத்தை அடக்கி உன்னுடைய மனதை உன் கட்டுப்பாட்டில் வைத்து நீ எடுக்கும் முடிவு உன்னுடையதாக இருந்து உன் வாழ்க்கையை நீ செயல்பட்டாய் என்றால் இது உன் வாழ்க்கை உன்னுடையதாக இருக்கும். இப்போது இதை உன்னிடத்தில் நான் எதற்காக சொல்ல வேண்டும், ஏன் இதை பற்றி நான் பேச வேண்டும் என்று சொல்லட்டுமா? இத்தனை நாள் உன்னுடைய வாழ்க்கை துணையும் கைப்புள்ளையாக வாழ்ந்து வந்தார். பிறர் சொல்வதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு அதை உன் வாழ்க்கை நடத்தும் வந்தார். இப்போதுதான் அவருக்கென தனி ஒரு அறிவு வந்து யாருடைய வார்த்தையும் இனி கேட்டால் என் வாழ்வு நிலைத்திருக்காது என்பதையும் புரிந்து கொண்டு அவராக ஒரு முடிவை அவரின் வாழ்க்கையில் எடுத்திருக்கிறார். அந்த முடிவுதான் இனி அவரின் வாழ்க்கையை சொர்க்கமாக்கப் போகிறது என்பதை புரிந்து கொண்டு எடுத்த அந்த முடிவை பற்றி உன்னிடத்தில் நான் கூற வந்தேன். நீயும் இன்பமாக வாழ்ந்த நாட்கள் எத்தனையோ இருக்கிறது. அதை பிடிக்காமல் பலரும் வயிற்றெரிச்சலோடு இது எத்தனை நாளைக்கு இருக்கும் என்று நான் பார்க்கிறேன் என்ற வார்த்தையையும் உன் செவிகளாய் நீ கேட்டிருக்கிறாய். அப்படி இருந்தும் அவர்கள் சொல்லும் வார்த்தையை கேட்டு உன் வாழ்க்கையை கெடுத்து கொண்டாயா? நியாயமா என்பதை ஒரு நிமிடம் நீ யோசித்துப்பார். பிறரின் வார்த்தைகளை எப்போதும் கேட்பதை விடுகிறாயோ அப்போதுதான் உன் வாழ்க்கை பலப்படும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் துணை இப்போது புரிந்து கொண்டார். நீயும் புரிந்து கொண்டால் வாழ்வில் வெற்றி பெறலாம். இல்லையென்றால் தன்னந்தனியாக தனிமரமாக நிற்பது அவசியமாகிவிடும். எப்போது கூறுகிறேன், உன் வாழ்க்கை துணை என்னை முடிவெடுத்து விட்டார் என்று. அவர் எடுத்த முடிவு, அவர் எடுத்த முடிவின் வழி உன்னுடைய வழி, உன்னுடைய வந்து சேரும் வழி. இனி உன்னை சேரவில்லை என்றால் வாழ்க்கை நரகமாகிவிடும் என்பதனை புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை துணை விடிய விடிய யோசித்து ஒரு முடிவை எடுத்தார். அவராக யாரையும் இனி என் வாழ்க்கையை பேச விட மாட்டேன், நான் மட்டும்தான் உன் வாழ்க்கையை யோசித்து நடத்துவேன் என்று முடிவெடுத்து உன்னை தேடி வரப்போகிறார். உன் வாழ்க்கை துணை, உன் கஷ்டம் அத்தனையும் தீரப்போகிறது. உன் வாழ்வில் வெற்றி பெற்று விட்டாய். இனி சந்தோஷம் உனக்கு சொந்தமாக போகின்றது. அனைத்தும் நல்லபடியாகவே நடந்து முடியப் போகின்றது. ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.